Tamil சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவினுடைய மகன் தான் manoj bharathiraja. இவர் அமெரிக்காவில் சவுத் புளோரிடா பல்கலைக்கழகத்தில் நாடக கலைகளை பற்றி படிச்சிருக்காரு. அதோடு மணிரத்னத்தின் பம்பாய் உள்ளிட்ட சில படங்களில் உதவி இயக்குனராகவும் பணியாற்றியிருக்காரு. பொம்பலாட்டம் திரைப்படத்துல தன்னுடைய தந்தையின் உதவியாளராகவும் பணியாற்றியிருக்காரு. நடிப்பின் மீதான தன்னுடைய ஆர்வத்தை தந்தையிடம் தொடர்ந்து கூறியதால தாஜ்மஹால் படத்துல மனோஜை ஹீரோவாக அறிமுகம் செய்தாரு bharathiraja. பாரதி ராஜாவின் இயக்கம், மணிரத்னத்தின் திரைக்கதை, AR ரகுமானின் இசை என பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே அந்த படம் வெளியானது. இப்படிதான் 1999ஆம் ஆண்டு bharathiraja இயக்கத்துல வெளியான தாஜ்மஹால் என்ற படத்தின் மூலம் நடிகராக திரைத்துறைக்கு அறிமுகமானாரு manoj bharathiraja. தாஜ்மஹாலை தொடர்ந்து வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், அல்லி அர்ஜுனா உள்ளிட்ட பல படங்கள்ல கதாநாயகனாக மட்டும் இல்லாம இரண்டாவது நாயகனாகவும் நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. இதற்கிடையே பல ஆண்டுகள் நடிப்பில் தலை காட்டாமல் இருந்த அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவான எந்திரன் திரைப்படத்துல ஒரு துணை இயக்குனராக பணியாற்றியிருந்தாரு. அந்த படத்துல சிட்டி வேடத்துக்கு நிறைய காட்சிகள் மனோஜ் தான் டூப் போட்டிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நடிகராக வலம் வந்த மனோஜ் தனது கனவான இயக்குனர் அவதாரத்தையும் கையில் எடுத்தாரு. அந்த வகையில தன்னுடைய தந்தையான பாரதி ராஜாவை வைத்து இளையராஜா இசையில மார்கழி திங்கள் என்ற படம் மூலம் இயக்குனராகவும் அறிமுகமானாரு. இப்படி 26 வருடமாக சினிமாவில் பயணித்தவர் கடைசியாக கார்த்தியின் நடிப்பில் வெளியான விருமன் படத்துல நடிச்சிருந்தாரு. manoj bharathiraja சாதுரியன் என்கிற படத்துல நடிக்கும்போது தனக்கு ஜோடியாக நடித்த நடிகை நந்தனாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த ஜோடிக்கு மதிவதனி, அர்த்திகா என 2 மகள்கள் இருக்காங்க. அது மட்டுமல்ல, மனோஜ் பாரதி ராஜாவுக்கு ஜனனி என்ற சகோதரியும் உள்ளார். இவங்க மலேசியாவுல வாழ்ந்துட்டு வராங்க. தற்பொழுது 48 வயதாகும் மனோஜ் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதயத்துல இருந்த பிரச்சனை காரணமாக ஓபன் ஹார்ட் சர்ஜரி செய்திருக்காரு. இதனைத் தொடர்ந்து படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளாமல் ஓய்வில் இருந்த நிலையில இவருக்கு திடீரென நேற்று மாலை 6 மணி அளவுல மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து வீட்டிலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இவரது மரணம் திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.